அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த கிரக சேர்க்கைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இதில் இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை நம்ம வந்து பார்ப்போம். என்ன அப்படின்னா, பொதுவாக செவ்வாய் கேது இருந்தால் மலை மீது இருக்கக்கூடிய முருக வழிபாடு மிக சிறந்த பலனை கொடுக்கும்னு சொன்னோம். எதிர்வரக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திர நாளில் மலை மீது, பழனி மலை மீது இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அந்த அன்னாபிஷேகத்தில் இந்த செவ்வாய் கேது கிரகச்சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்கள் கலந்து கொண்டு அந்த அன்னாபிஷேகத்தை பார்த்துட்டு அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த தோஷத்தினுடைய வீரியம் கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா ரொம்ப விசேஷமாக வருடத்தில் ஒரு முறை மட்டும் நம்ம முருகனுக்கு, அதுவும் பழனி மலை மீது இருக்கக்கூடிய நவபாஷான திருமேனியால் இருக்கக்கூடிய இந்த முருகனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுது அப்படிங்கிறது மிக விசேஷமான ஒரு நிகழ்வு. ஸோ இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து கொள்வதற்கு ஒரு மிகச்சிறந்த காலம், மிகச்சிறந்த மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன்.